Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket பேசுமா? நேற்று ஒரு ரேர் ஈவெண்ட், இந்த மாதிரி நான் இன்னும் எத்தனையோ வருஷமாக கிரிக்கெட் பார்க்குறேன், இந்த மாதிரி நடந்ததே இல்லை, அதுவும் இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில். ஸோ அதை பற்றி உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த video. ICC women T20 world cup நடக்க போகுது அடுத்த வருஷம் ஜூனில் இங்கிலாந்தில். மொத்தம் 12 டீம் விளையாட போகிறாங்க உமன்ஸ். அதுக்கு வந்து இப்போ குவாலிஃபைங் ரவுண்ட் நடக்குது. எப்படி FIFA world cup மாதிரி கிரிக்கெட்டுக்கும் இப்போ ஏஷியன் குவாலிஃபயர் நடந்துகிட்ருக்கு. இதில் என்ன பெரிய விஷயங்கிறீங்களா? வரேன் நான் விஷயத்துக்கு. இதில் மொத்தம் 9 team: UAE, Qatar, Thailand, Malaysia, Nepal, Hong Kong, Bahrain, Kuwait and Bhutan. Women சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு மேட்சும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பேங்காக்கில் நடந்துகிட்ருக்கு. நேற்று நடந்த ஈவெண்ட்டுக்கு வருவோம், என்ன நடந்ததுன்னு. Heavy rain expected. So இதில் வந்து மூணு மூணு மேட்ச்சு, ஒரு ஒரு மூணு பேர் இருப்பாங்க ஒரு குரூப்பில். For example UAE, Malaysia and Qatar 3 பேர் ஒரு குரூப்பில் 2 வாட்டி விளையாடணும். ஒவ்வொரு பாயிண்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு குரூப்லேருந்து ஒருத்தர் தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும், ஏன்னா ஏகப்பட்ட டீம் இருக்கிறதுனால. இப்போ நேற்று வாஷ் அவுட் மழை பெஞ்சுன்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட் தான் கிடைக்குன்றதுக்காக UAE என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது கடகடன்னு 192 for no loss 16 ஓவரில். ஸோ அவங்க போய் அம்பேர், ஏன்னா டைம் இல்லை, மழை வந்துச்சுன்னா எதிர் டீம் அவுட் பண்ண. கத்தார் பேசிக்கலி வீக் டீம் தான். UAE compare பண்ணும்போது Qatar is a weak team. அவங்க என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, அவங்க கோச் வந்து அக்ரம் ரசா, எனக்கு கூட அவர் தெரியும், அவர் காலத்தில் UAE விளையாடிட்டு இருந்தார். அவங்க மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, அம்பேர்கிட்ட போய் பேசுன்னு. ஸோ கேப்டன் அம்பேர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம் இன்னிங்ஸை. மைண்டுக்குள்ளே என்னன்னா, உடனே அவங்கள பேட்டிங் போட்டு அவங்கள நாங்கள் அவுட் பண்ண 5 ஓவர்னு விளையாடணும் இல்லையா, இனிமேல் 5 ஓவர் விளையாண்டா தான் ரிசல்ட்டு. இவங்க எனிவே 16 ஓவர் விளையாட்டாங்க. ஸோ இனிமேல் திடீர்னு மழைகளை வந்துச்சுன்னா அட்லீஸ்ட் அவங்கள 5 ஓவரானு விளையாட வச்சுட்டு பாயிண்ட் எடுக்கலாம். நல்ல நல்ல டாக்டிக்ஸ் தான் அது. அம்பேர் சொல்கிறாங்க, டிக்ளேர்லாம் பண்ண முடியாது நீ T20ல், அண்ட் பைலாட்ரல் சீரீஸு டெஸ்ட் மேட்ச்னா வேறு ரிட்டையர் டிக்ளேர் பண்ண முடியாது, விளையாடி தான் ஆகணுன்னப்போ அப்புறம் சொல்லியிருக்காங்க, அப்போ நாங்கள் ரிட்டையர் அவுட் ஆகிறோம். இப்போ ரீசெண்டாக கூட நிறைய பேர் ரிட்டையர் அவுட் ஆகி வெளில போனாங்க தெரியுமா. அது மாதிரி நாங்கள் ரிட்டையர் அவுட் ஆகணும் போது அதுக்கு ஒரு கிளாஸ் சொல்லியிருக்காரு அம்பேர். நீங்கள் நினைக்கிற மாதிரி கும்பலாக 10 பேர்லாம் ரிட்டையர் அவுட் ஆக முடியாது. ஒவ்வொருத்தர் பேடு கட்டிட்டு உள்ளே வந்துட்டு ரிட்டையர்ட் சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு போகணும் தான் ரூல்னு சொல்லியிருக்காரு. போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க. அதனால மற்ற அத்தனை 7-8 உமன் பேட்டரும் பேடு கட்டிட்டு பேட்டோட பவுண்டரி லைனில் நிற்கிறாங்க. ஏதோ பரேடு மாதிரி வந்து நின்றுட்டு ரிட்டையர்ட் அவுட், வந்து நின்றுட்டு போயிட்டு இது நடந்தது நேற்று. ஸோ நேற்று ஃபைட் என்னாச்சு, 192 for no loss வந்து 192 all out, retired out, retired out, retired அவுட்னு. இந்த 192ல் அதிக ஸ்கோர் பண்ணது ஈஷா ரோஹித் ஓசா. அவங்க வந்து கேப்டன் வேறு UAE டீமுக்கு. 113 அடிச்சிட்டாங்க 55 பால்ல, 14 4 5 6. தீர்த்தா சதீஷ் அவங்க விக்கெட் கீப்பர், அவங்க ஒரு 74 அடிச்சாங்க 42 பால்ல. அதனால தான் 192 போச்சு. ஸோ இதில் 8 பேர் டக்கு, UAE retired ஆட்டுனால 8 டக்கு. இப்போ கத்தாருக்கு வருவோம். அவங்க பேட்டிங் வந்தாங்களா கத்தாரு, 29 ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. மழையாலையும் கொஞ்சம் டிலே ஆச்சு, 11 ஓவர் வரைக்கும் ஓடி இருக்கு மேட்ச். ஏன்னா 5 ஓவருக்குள்ளேயே மழை பெஞ்சா ரிசல்ட் உண்டு, இல்லைன்னா ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட். 5 ஓவர் தாண்டும் போதே பார் ஸ்கோரர்களில் நிறைய பேர் அவுட் பண்ணிட்டாங்க அவங்க. ஸோ மெனி விக்கெட்ஸ் அவுட்னால வின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் 11 ஓவர் வரைக்கும் மழை வரல, அதனால 29 ஆல் அவுட்டே ஆகிட்டாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து ஹையஸ்ட் அவங்க விக்கெட் கீப்பர் இமானுவல், அவங்க தான் 20 எடுத்தாங்க கத்தாருக்கு. 9 பேர் சிங்கிள் டிஜிட், அதில் 8 பேர் டக்கு. போலிங்கில் UAE பார்த்தீங்கன்னா மிஷேல் போத்தா, அவங்க லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவங்க ஒரு 3 விக்கெட்டும், கேடி தாம்சன் அவங்க ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவங்க ஒரு 2 விக்கெட் எடுத்தாங்க. ஸோ UAEல 8 டக்கு, கத்தாரில் 7 டக்கு, மொத்தம் 15 டக்கு, 10 பேர் ரிட்டையர்ட் ஆட்டு. ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன் இது. ஸ்கூல் கிரிக்கெட்டில் கூட இது மாதிரி நடந்து எனக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அதை பற்றி? ஏதாவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்குது, ஃபோர் ஃபீட்டிங் டெஸ்ட் இன்னிங்ஸ்ன்னு மைக்கேல் அத்தர்டன் கேப்டன் இருந்தார், England versus South Africa somewhere in 90s. ஒரு இன்னிங்ஸை ஃபோர் ஃபீட் பண்ணாங்க 2 பேரும் ரிசல்ட் வேணும்னு, அப்படி ட்ரா ஆயிடுச்சு. வேணா கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் இதனால் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்ஸ் டிக்ளர்னா விட்டுரும், அது எதுக்கு பரேட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தராக வந்துட்டு போயிட்டு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு டிக்ளேர் ஓகே ஆல் ரிட்டையர்ட் ஆகிட்டு கும்பலாக பண்ணிடலாம் இல்லையா? அது ஒன்று யோசிக்கணும். இப்போ இன்னுமே எல்லா டீமும் இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம், இப்போ ட்ரெண்ட் செட்டர் மாதிரி ஆயிடுச்சுல்ல, இன்டர்நேஷ்னல் மேட்ச், ICC approved, ஐசிசியோட உமன் டோர்னமெண்ட் நடக்குது. இந்த மாதிரி 10 பேர் வந்துட்டு வந்து ரிட்டையர் ஆகிட்டு பண்ணால் என்ன ஆடியன்ஸ் என்ன பார்க்க வராங்க, என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. அது எந்த விதத்தில் இது நியாயம் அலோடா என்னன்னு. இப்போ என்ன அவங்க ட்ரெண்ட் செட்டர் ஆயிடுச்சா, இனிமேல் அப்பா மழை வர மாதிரி இருக்குது, நம்ம ஆல்ரெடி 200 அடிச்சிட்டோம், 5 ஓவரானு வேணும் டக்குன்னு இதே மாதிரி பண்ணிட்டு எதுக்கு நம்ம 20 ஓவர் விளையாடிக்கிட்டு அது மாதிரி. ஆனால் இன்னும் மேட்ச் சுருங்கி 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 ICC test one day one day T20 ஆகி T20 T10 ஆகி இப்படி வந்து நிற்கிது. ரைட், இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் நியூஸ், அதனால தான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் தெரியுது எதனா நடக்குது. First time in history. And ICC இந்த ரூலை பற்றி யோசிக்கணும். இது என்னப்பா இது, இந்த மாதிரி ஒருத்தர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எந்த மேட்ச் தான் ஃபுல்லாக நடக்க போகுதுன்னு தெரில எனக்கு. அண்ட் நெவர்தலெஸ் மழை வாஸ் எக்ஸ்பெக்டட் பேங்காக்ல, அதனால தான் இது இந்த கூத்து நடந்திருக்கு. எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள் இதை பற்றி. பொறுமை திரும்ப நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கலாம். Thank you so much.